ஜெசபெல் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் நாங்கள் பாஸ்கா காலத்தின் மூன்றாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். உயிர்த்த கிறிஸ்துவின் சாட்சிகளாக மாறுவோம். உயிர்த்த கிறிஸ்துவினுடைய சாட்சிகளாக நானும் நீங்களும் மாற்றம் பெறுவோம். நாங்கள் எல்லோருமே பாஸ்கா காலத்திலே இருக்கின்றோம். கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பின் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுகின்ற இந்த காலத்திலே நாங்கள் இருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே தூய யோவான் எழுதிய முதலாவது திருமுகத்திலே இரண்டாவது அதிகாரத்திலே ஐந்தாவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். அவரை எனக்கு தெரியும் என சொல்லிக்கொண்டு அவருடைய கட்டளைகளை கடைப்பிடிக்காதோர் பொய்யர், உண்மை அவர்களிடம் இராது. ஆனால் அவரது வார்த்தையை கடைப்பிடிப்போரிடம் கடவுளின் அன்பு உண்மையாகவே நிறைவடைகிறது. பாருங்கள், நாங்கள் கிறிஸ்து எங்களோடு வாழ்கின்றார், எங்களோடு இருக்கின்றார், எங்களோடு செயற்படுகின்றார் என்று நாங்கள் சொல்லிக்கொண்டு கிறிஸ்துவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றாமல், இறை வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழாமல், இறைவனுடைய பாத சுவடுகளிலே எங்களுடைய பாதங்களை பதித்து அவர் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை முறையை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் வாழாமல் இருக்கின்ற பொழுது நாங்கள் எல்லோரும் பொய்யர்களாக நாங்கள் மாறிவிடுகின்றோம். இறைவன் உயிர்த்தெழுந்திருக்கின்றார், அமைதியை தந்திருக்கின்றார், விசுவாசத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றார், அன்போடு வாழுங்கள் என்று அன்பின் கொடையை எங்களுக்கு தந்திருக்கின்றார். எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு இறைவனோடு பயணிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எங்களுக்கு கற்று தந்தும் அதற்கு நாங்கள் செவி கொடுக்காமல் நாங்கள் போன போக்கிலே வாழுகின்ற பொழுது, இறைவனை கைவிட்டு விட்டு நாங்கள் போன போக்கிலே வாழுகின்ற பொழுது நாங்கள் எல்லோரும் பொய்யர்களாகத்தான் இருக்கின்றோம். ஆன்மீக வாழ்க்கையின்றி, செப வாழ்க்கையின்றி, நல்ல வாழ்க்கையின்றி, இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கை முறையின்றி நாங்கள் வாழுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கை சாரமற்ற உப்பை போன்றதாகத்தான் இருக்கும். கொடுக்க வேண்டும், சாரத்தை கொடுக்க வேண்டும், உயிர்த்த கிறிஸ்துவனுடைய அன்பை கொடுக்க வேண்டும், மன உறுதியை கொடுக்க வேண்டும், அவருடைய அமைதியை கொடுக்க வேண்டும். இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து இறை வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முன்வர வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுடைய உள்ளங்களை திடப்படுத்துகின்றார். எங்களுடைய உள்ளங்களை திடப்படுத்துகின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய இந்த நாளிலே எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள், நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள், ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்ளுகிறீர்கள்?
பாருங்கள், ஏன் கலங்குகிறீர்கள், ஏன் இவ்வாறு உங்கள் உள்ளத்தில் ஐயம் கொள்ளுகிறீர்கள் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து என்னையும் உங்களையும் பார்த்து கேட்கின்றார். உயிர்த்த கிறிஸ்து எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார், மனதை உறுதிப்படுத்துகின்றார், திடப்படுத்துகின்றார், அன்பை கொடுக்கின்றார். அவரே எங்களுக்கு வாழ்வும் வழியும் உண்மையும் உயிருமாக இருக்கின்றார் என்று அந்த உயரிய விசுவாசம் எங்களுக்குள் இருக்குமாக இருந்தால் நாங்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை, எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. எந்த நிலையிலும் நாங்கள் மன உறுதி பெற்றவர்களாக, அமைதியை கொடுப்பவர்களாக, அமைதியை எடுத்துச் செல்பவர்களாக, நாங்கள் ஒவ்வொருவரும் அமைதியின் கருவிகளாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். தூய பவுலடிகளார் சொல்வதைப் போன்று, எனக்கு உறுதியூட்டும் இறைவனால் எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என்ற அந்த உயரிய விசுவாசத்தோடு உயிர்த்த கிறிஸ்துவின் பாதையிலே நாங்கள் செல்ல இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னைமரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.